Hi friends, welcome to Hema Vlogs. இன்றைக்கி மினி vlogல ஆடி வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல் பூஜைக்காக என்னெல்லாம் ரெடி பண்ணியிருந்தோம் அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பூஜைக்காக எல்லா ஃபுட்டெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே பொங்கல், மாவிளக்கு மாவு இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கிணத்து பக்கத்தில் தான் சாமி இருக்கும், நம்மளோட குலதெய்வம். அங்கே வச்சு அழகாக பூஜை பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து அகல் விளக்கு ஏற்றி உள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே எதுக்கு குட்டி சீட் போட்டிருக்கோன்னா மழை வந்தப்போ விளக்கு நின்றுரும் இல்லையா, அதுவும் இல்லாமல் காற்று வந்துகிட்டே இருக்கும், அதுக்காக தான் ஒரு சேஃப்டிக்காக இதை ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்ததாக வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பொங்கல் இதெல்லாம் எடுத்து வச்சு அழகாக வந்து சாமி கும்பிட்டுறலாம். இன்றைக்கி வந்து சாமியை குளிப்பாட்டி மஞ்சள் எல்லாம் பூசி சிவப்பு ரோஜா பூ எல்லாம் வச்சு பார்க்கவே மங்களகரமாக செம்மையாக இருக்குது. முனீஸ்வரன் தான் எங்களோட குலதெய்வம். ஆடி மந்த் வெள்ளிக்கிழமைன்றதுனால ஃபஸ்ட்டு இவருக்கு இங்கே பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த பெரிய கோவில் இருக்கும் இல்லையா, முனீஸ்வரன் கோவில், குலதெய்வம் கோவில்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கே போயிட்டு அந்த சண்டே டைமில் பொங்கல் வச்சுட்டு வருவோம். இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ரைடே வந்துட்டு அழகாக வீட்டிலையே எல்லாமே ரெடி பண்ணி சாமி கும்பிட வந்தாச்சு. உங்களோட குலதெய்வம் என்ன அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு ஒரு சில குலதெய்வ சாமியோட பேர் தான் தெரியும். நிறைய பேருக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நேமில் சாமி இருக்கும் இல்லையா, குடும்ப சாமி, குலதெய்வ சாமி அப்படியெல்லாம். அதெல்லாம் வந்து எனக்கு அவ்வளோவா தெரியாது. எனக்கு தெரிஞ்சது ஒரு ரெண்டு மூணு சாமி பேர் தான் தெரியும். கோ அந்த குலதெய்வம் அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த காட் பேரெல்லாம் கொஞ்சம் தான் தெரியும். அதனால இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களோட குலதெய்வம் என்ன அப்படின்றத தயவு செஞ்சு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆசையாக இருக்குது. அடுத்து அங்கேருந்து பூஜை எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே வந்து இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக தான் எல்லாம் ரெடி பண்ணியிருந்தோம். என்னென்னா சாதம், அதோடு வந்துட்டு கத்திரிக்காய் காரக்குழம்பு, அப்பளம், வடை, அப்புறமா பாயசம். ஓகேங்களா, இதெல்லாம் தான் ரெடி பண்ணியிருந்தோம். இதோட வந்து நம்ம சாமிக்கு வச்சுருந்த பொங்கல் இருக்கு இல்லையா, அதுவும் மாவிளக்கு மாவு இதையும் வச்சு அழகாக பூஜை பண்ணிவிட்டு எல்லோரும் சாப்பிட போகிறோம். எனக்கு வந்து வீட்டில் பூஜை எல்லாம் பண்ணாவே பெருசாக சாப்பிட பிடிக்காது. ஏன்னா அப்போ நிறைய ஐட்டம்ஸ் செய்வாங்க இல்லையா. இன்றைக்கி வந்து கம்மியாக தான் செஞ்சுருக்கோம். பட் ஆடி கிருத்திகையில் வந்துட்டு நிறைய செஞ்சுருந்தோம். அதோட vlog வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். செம்மையாக இருக்கும், மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். எதுக்காகனா எனக்கு எப்போவுமே ஒரு குழம்பு சாதம் அப்படி வச்சு தான் சாப்பிட பிடிக்கும். பொரியல் இதெல்லாம் இல்லைன்னா கூட சாதம், காரக்குழம்பு, இல்லாட்டி தோசை, டொமேட்டோ சட்னி, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு அந்த மாதிரி சாப்பிட தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்டு இன்றைக்கி டே ரொம்பவே சூப்பராக போச்சு. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.